வணக்கம். Super Info எலிட்ஸ்களுக்கு சிறப்பு வணக்கம். நவம்பர் மாத தொடக்கத்தில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர், சீன இராணுவத்தின் தலைமை, நாட்டினுடைய அதிபர் என்று மூன்று சக்தி வாய்ந்த பதவிகளை ஒன்றாக வைத்திருக்கக்கூடிய ஜின்பிங் அவர்கள் போருக்கு தயாராகுங்கள், போராடி வெற்றி பெறுங்கள் என்று தனது இராணுவத்திடம் கூறினார். உண்மையிலேயே ஒரு போருக்கான தயாரிப்புகளில் சீனா ஈடுபட்டு வருகிறது என்கின்ற தகவல்கள் வந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் சீனாவே எதிர்பார்க்காத ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இதுவரைக்கும் முன்னோடி இல்லாத வகையில் மிகப்பெரிய சவாலாக ஜின்பிங்கிற்கு எதிராகவும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராகவும் மிகப்பெரிய போராட்டம் சீனா முழுவதும் நடைபெற்று வருகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பித்த அந்த போராட்டம் தொடர்ந்து இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. சீன மக்களினுடைய கோபம் Beijing, Tianjin, Shanghai, Urumqi, Zhengzhou மற்றும் அன்ஹாய் மாகாணங்களில் இருக்கக்கூடிய அனைத்து நகரங்களிலும் பரவி எதிர்ப்பை காட்ட வைத்திருக்கிறது. ஜனாதிபதி ஜின்பிங் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று நூற்றுக்கணக்கானோர் தெருக்களில் இறங்கி இப்படி எதிர்ப்பை காட்டுவது என்பது சில மாதங்களுக்கு முன்பு நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்றாக இருந்தது. இன்றைக்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஜின்பிங்கை பதவி விட்டு விலகுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சீனா எதற்காக தயாராகி கொண்டிருக்கிறது, எப்படி இந்த மக்கள் எழுச்சி ஏற்பட்டது என்பது போன்ற பல விஷயங்களை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சீனாவில் தொடர்ச்சியாக கொரோனா தொற்று நோயின் காரணமாக லாக்டவுன்கள் நடைபெற்று வருகிறது. பல நகரங்கள் லாக்டவுனில் இருக்கிறது. மக்களுடைய குடியிருப்புகள் லாக்டவுனில் இருக்கிறது. உணவு இல்லை என்று லாக்டவுனில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து ஒரு பெண் கத்தி கூட வெளியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை லட்சியம் செய்யாமல் அப்படியே இருந்தது என்பதெல்லாம் நடந்திருக்கிறது. சின்ன குழந்தைகளை பெற்றோரிடமிருந்து பிரிப்பது, பெற்றோர்களை குழந்தைகளிடமிருந்து பிரிப்பது, முதியோர்களை தொற்று நோய் பரிசோதனை என்று இன்னலுக்கு ஆளாக்குவது என்று ஏகப்பட்ட விஷயங்களை சீனா தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறது. சீனத்தினுடைய அத்தனை நடவடிக்கைகளுக்கும் மக்கள் கீழ்ப்படிந்துதான் இருந்தார்கள். இப்போது எதற்காக இந்த கீழ்ப்படியாமை எழுந்தது என்று பார்க்கும்போது ஒரு சிறிய தீதான் இத்தனை பெரிய கிளர்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. சீனாவின் மேற்கு பகுதியான ஜின்ஜியாங்கில் இருக்கக்கூடிய உரும்கி நகரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. உதவிக்கு அவர்கள் யாரையும் அணுக முடியாதபடி தகவல் தொடர்புகளை ஜாம் செய்யக்கூடிய ஜாமர்கள் அந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு வெளியில் அதிகாரிகள் நிறுத்தி வைத்திருந்திருக்கிறார்கள். இதனால் இவர்களால் எந்த உதவியையும் வெளியிலிருந்து பெற முடியவில்லை. தீ விபத்துக்குள்ளான வளாகத்தில் வசிப்பவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழலை அந்த அதிகாரிகள் ஏற்படுத்தியும் இருக்கிறார்கள். இதனால் இந்த விபத்தின் மூலமாக 10 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள், 9 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். சீன அரசு ஊடகம் நாங்கள் அப்படியெல்லாம் யாரையுமே தடுக்கவில்லை என்று கூறிய போதிலும் உரும்கி அதிகாரிகள் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று வழக்கத்திற்கு மாறாக மன்னிப்பும் கேட்டிருக்கிறார்கள். தங்கள் கடமையிலிருந்து தவறிய அதிகாரிகளை தண்டிப்பதற்கும் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமையிலிருந்தே மக்கள் ஆங்காங்கே தெருக்களில் கூட ஆரம்பித்தார்கள். எதிர்ப்புகளை பகிர ஆரம்பித்தார்கள். இது பெரிய அளவில் பரவ ஆரம்பித்தது. Jinping down down, CCP down என்று அவர்கள் கோஷம் எழுப்பினார்கள். பொதுமக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். தீயணைப்புத்துறை செய்தி தொடர்பாளர் மக்கள் தாங்களே தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை என்று ஒரு கருத்தை கூறியவுடன் இன்னும் கோபத்தீ அதிகமாக மக்கள் மனதில் எழுந்தது. ஏற்கனவே விரக்தியின் உச்சத்தில் இருந்த அந்த மக்களுக்கு இந்த தீ விபத்து என்பது ஒரு தூண்டுதலை ஏற்படுத்திவிட்டது. சீனத்தினுடைய அனைத்து மூலைகளிலும் இந்த கோபம் பரவ ஆரம்பித்தது. முக்கிய நகரங்கள் மட்டுமல்ல, திபெத்திலிருந்து ஜின்ஜியாங் வரை தூர பிரதேசங்களிலும் கூட இளம் பல்கலைக்கழக மாணவர்கள், தொழிலாளர்கள், சாதாரண குடிமக்கள் உட்பட அனைவருமே அரசுக்கு எதிராக பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஷாங்காய் உட்பட சீனா முழுவதும் பல்கலைக்கழகங்களில் போராட்டங்கள், எதிர்ப்புகள் ஆரம்பித்திருக்கிறது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஷாங்காய் நகரில் பிபிசியுடைய செய்தியாளர் இந்த எதிர்ப்பு போராட்டத்தை பதிவு செய்து கொண்டிருக்கும் போது போலீசார் அவரை பாய்ந்து அடித்து கைது செய்து அழைத்துச் சென்றார்கள். ஷாங்காயில் மத்திய உரும்கி சாலையில் உரும்கி தீ விபத்தில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக கூடியிருந்த 300 பேர் மீது அதிகாரிகள் பெப்பர் பவுடரை தூவி கலைக்க ஆரம்பித்தார்கள். தீ விபத்தில் இறந்தவர்கள் நினைவாக உரும்கி நவம்பர் 24 என்று பதாகைகள் அங்காங்கே காணப்படுகிறது. சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட மற்றும் செய்தி நிறுவனங்களால் சரிபார்க்கப்பட்ட பல வீடியோக்களில் ஜின்பிங்கின் பதவி விலகலையும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பதவி விலகலையும் தான் மக்கள் அதிகமாக கேட்கிறார்கள். அதே போல ஜின்ஜியாங்கை திற, சீனாவை திற, PCR சோதனைகள் வேண்டாம், மனித உரிமைகள் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சர்வாதிகாரம் வேண்டாம், ஜனநாயகம் வேண்டும் என்றெல்லாம் கோஷங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. இவையெல்லாம் தணிக்கையாளர்களால் தடுப்பதற்கு முன்பே சீனத்தை தாண்டி அனைத்து சமூக வலைதளங்களிலும் பரவிவிட்டது. தலைநகர் பீஜிங்கிலும் போராட்டம் வெடித்திருக்கிறது. அக்டோபர் மாதத்தில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய காங்கிரசின் போது ஜின்பிங் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவி ஏற்பதற்கான அந்த கூட்டத்திற்கு முன்பு ஒரு பாலத்தில் இது போன்ற வாசகங்கள் எழுதப்பட்டு இருந்தது. அது ஒரு சின்ன புரட்சியை தூண்டியது. ஆனாலுமே அந்த வாசகங்களை எழுதியவரும் அந்த பேனர்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகு அதே போல புகழ்பெற்ற பீக்கிங் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் பூட்டுதலுக்கு நோ சொல்வோம், சுதந்திரத்திற்கு ஆம் சொல்வோம், கொரோனா தொற்று சோதனைக்கு நோ சொல்வோம், உணவுக்கு ஆம் சொல்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் கண்களை திறந்த உலகத்தை பாருங்கள், ஜீரோ டைனமிக் கோவிட் என்பது மிகப்பெரிய பொய் என்று ஒருவர் எழுதியிருந்த வாசகத்தை போலீசார்கள் தங்களது ஜாக்கெட்டின்கள் மூலம் படம் பிடிக்காமல் தடுத்து நிறுத்தினார்கள். அதற்கு பிறகு பாதுகாவலர்கள் அதனையெல்லாம் கருப்பு பெயிண்டால் அழிக்க ஆரம்பித்தார்கள். கிழக்கு மாகாணமான ஜியாங்சுவில் நான்ஜிங் கம்யூனிகேஷன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் உரும்கி தீயில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். அப்போது மொபைலில் டார்ச்சுகளை அடித்தார்கள். அதே போல வெள்ளை காகிதங்களை அவர்கள் காட்டினார்கள். அந்த வெள்ளை காகிதங்களை மௌனத்தினுடைய புரட்சியாக அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். பல்கலைக்கழக அதிகாரிகள் இன்று நீங்கள் செய்வதற்கெல்லாம் பின்னாளில் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டி இருக்கும் என்று சொன்ன போதிலும் இதே போலதான் நாடும் நீங்களும் பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று பதிலும் தைரியமாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆசிரியர்கள், பாதுகாவலர்கள் எல்லோரும் மாணவர்களை அப்புறப்படுத்துவதற்கு முன்பு அவர்கள் சீனத்தினுடைய தேசிய கீதத்தையும் சோசலிசத்தினுடைய கீதமாக சொல்லப்படுகின்ற த இன்டர்நேஷனலையும் பாடுகிறார்கள். வடமேற்கு நகரமான லான்ஜோவில் குடியிருப்பாளர்கள் இந்த தொற்று சோதனைக்காக போடப்பட்டிருக்கின்ற தற்காலிக கூடாரங்களை எல்லாம் அடித்து நொறுக்கினார்கள். சோதனை சாவடிகளை தூக்கி எறிந்திருக்கிறார்கள். அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வீதிகளில் இறங்கினார்கள். யாருக்குமே பாசிட்டிவ் இல்லை என்றாலும் கூட அவர்கள் லாக்டவுனில் இருக்க வைக்கப்பட்டார்கள் என்று எதிர்ப்பாளர்கள் கூறுகிறார்கள். இணையத்தில் இந்த எதிர்ப்பு என்பது எப்படி ஒரு புரட்சி போல மாறியது என்றால், அவரவருடைய சமூக கணக்குகளில் இந்த வெள்ளை சதுர பேப்பரை தங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சராக வைத்தார்கள். ஒயிட் பேப்பர் எக்ஸசைஸ் என்று அதற்கு ஹேஷ்டாக் உருவாக்கப்பட்டது. அதனையும் தணிக்கையாளர்கள் தடை செய்தார்கள். கொரோனா 2019 முதன் முதலில் தொடங்கியது என்று அந்த மத்திய நகரமான வூஹானிலும் இந்த போராட்டங்கள் வெடித்தன. குவாங்ஸோ, செங்டு, ஹாங்காங்கிலும் இது குறித்தான போராட்டங்கள் நடந்திருக்கிறது. சீனத்தினுடைய ஜீரோ கோவிட் என்கின்ற கொள்கை சீனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமல்ல வெளிநாடுகளுக்குமே மிகப்பெரிய வரவேற்பான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. மற்ற நாடுகள் உயிரிழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் போது சீன மக்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், இந்த கொள்கையின் மூலமாக தங்களுடைய உயிர் காப்பாற்றப்படுகிறது என்று எண்ணினார்கள். பல சீன நகரங்கள் பல மாதங்களாக லாக்டவுனிலேயே இருக்கிறது. எடுத்துக்காட்டாக உரும்கியை எடுத்துக்கொண்டால் 4 மில்லியன் குடியிருப்பாளர்களை கொண்ட இந்த நகரம் ஆகஸ்ட் முதல் எந்த காரணத்திற்காகவும் யாரும் வெளியே வரக்கூடாது என்று கடுமையான ஒரு லாக்டவுனில் வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2.5 வருடங்களுக்கு மேலாக சீன மக்கள் தொடர்ந்து லாக்டவுன்களை சந்தித்து வருவது என்பது அவர்களுக்கு மனச்சோர்வை கொண்டு வந்திருக்கிறது. இதனால் ஜீரோ கோவிட் கொள்கை என்பதற்கு அவ்வளவு வரவேற்பு சீனத்தில் இப்போது இல்லை. மாஸ் டெஸ்ட் மற்றும் கடுமையான லாக்டவுன் என்று இன்னமும் இந்த கொரோனாவுடன் போராடி கொண்டிருக்கின்ற பெரிய நாடாக சீனா அறியப்படுகிறது. மற்ற நாடுகள்லாம் என்ன பண்றாங்க, சீனா மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, மற்ற நாடுகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், நாமெல்லாம் கொரோனாவோட பழகணும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பேசணுமே, அதுபோல மற்ற நாடுகள் கொரோனாவுடன் இணைந்து வாழ்வதற்கு தயாராகி இருக்கிறார்கள். சீனா அதற்கு தயாராக இல்லை. சீனா டைனமிக் ஜீரோ என்கின்ற ஒரு கொள்கையை கடைபிடிக்கிறது. ஒரே ஒரு தொற்று இருந்தால் கூட அந்த பிரதேசங்களையே லாக்டவுனில் வைக்கிறது. சீனத்தினுடைய அரசாங்கம் இந்த கொள்கையினால தான் மக்களுடைய உயிரை காப்பாற்றுகிறோம் என்று வாதிடுகிறது. ஏனென்றால் சீனத்தில் முதியவர்களுடைய மக்கள் தொகை என்பது அதிகமாக இருக்கிறது. அதனால் சீன அரசாங்கம் அவர்களை காப்பாற்றுவதற்காக நாங்கள் இவ்வளவு கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கிறோம் என்று கூறுகிறது. முதன் முதலில் தொற்று நோய் தொடங்கியதிலிருந்து இன்று வரைக்கும் சீனத்தினுடைய இறப்பு எண்ணிக்கை என்பது 5200 தாண்டவில்லை என்கிறார்கள். இதே அமெரிக்காவில் பார்த்தா ஒரு மில்லியனுக்கு 3000 பேர் இறந்திருக்கிறார்கள். இங்கிலாந்தில் பார்த்தால் ஒரு மில்லியனுக்கு 3400 பேர் இறந்திருக்கிறார்கள். சீனத்தில் ஒவ்வொரு மில்லியனுக்கும் ஒரு 3 கோவிட் இறப்புகள் தான் நடந்திருக்கிறது. இந்த தொற்று நோயோட தொடக்கத்தில் ஒப்பீட்டளவில் வெற்றிகரமாக வைரஸை கையாளும் நாடுகளில் முதன்மை நாடாக சீனா பார்க்கப்பட்டது. WHO இதில் என்ன சொல்லுதுன்னா, சீனா நினைக்கிற மாதிரி டைனமிக் ஜீரோலாம் கொண்டு வரவே முடியாது. ஏனென்றால் இப்போது வந்திருக்கக்கூடிய ஒமிக்ரான் என்பது தன்னை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. அந்த மாறுபாட்டை கட்டுப்படுத்துவது என்பது கடினம், தொற்றும் அதிகமாக இருக்கும். அதனால நேச்சுரலா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டு வந்து தீர வேண்டும் அப்படின்னு சொல்லுது. இது வரைக்கும் வந்த கொரோனா வகையை விட இந்த ஒமிக்ரான் என்பது ஃபாஸ்ட்டாக தொற்றை கொண்டு வந்து சேர்க்கிறது. அதனால இதை கட்டுப்படுத்தது விட்டுடுங்க அப்படின்னு சொன்னாலுமே சீனா கேட்பதில்லை. அது மட்டுமல்லாமல் 40,000த்திற்கும் மேலே புதிய தொற்றுக்கள் பதிவாகி இருக்கிறது. அடுத்து இன்னும் சில மாதங்களில் இன்னும் அதிகமாக தொற்றுகள் இருக்கலாம் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். லேபில் வச்சு பயோ வெப்பனா தயாரித்து அது கசிந்து இந்த கெடுவான் கேடு நினைப்பான் அப்படிங்கிற பழமொழிக்கு சீனா தான் இப்போது உதாரணமாக திகழ்கிறது. சமீபத்திய மாதங்களில் சீனாவில் பல நகரங்களில் ஒரே நேரத்தில் பல லாக்டவுன்கள் போடப்பட்டன. சீனத்தினுடைய தொழில்நுட்ப துறையின் மையமாக சொல்லப்படுகின்ற 17.5 மில்லியன் மக்கள் தொகை கொண்ட ஷென்சன் நகரமும், சீனத்தினுடைய உற்பத்தி, வர்த்தகம் மற்றும் நிதி மையமான 26 மில்லியன் மக்கள் தொகை கொண்ட ஷாங்காய் நகரமும் இந்த லாக்டவுனில் இருக்கிறது. இந்த லாக்டவுனால நீண்ட காலத்திற்கு தொழிற்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் மூடப்படுவதற்கு வழிவகுக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் பல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் கூட்டு தயாரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அந்த உற்பத்தியும் பாதிக்கப்படுகிறது. 2022ஆம் ஆண்டிற்கான சீனத்தினுடைய வளர்ச்சி இலக்கான 5.5% என்பதுடன் ஒப்பிடும் பொழுது கடந்த ஆண்டில் 3.9% மட்டுமே இருக்கிறது. இது சீனத்தை மட்டும் பாதிக்கவில்லை, உலகில் பிற நகரங்களில் இருக்கக்கூடிய வணிகங்களையும் நுகர்வோரையும் பாதிக்கிறது. அவர்கள் பொருட்கள் விநியோகத்திற்காக சீனத்தினை நம்பியிருக்கிறார்கள். ஜெங்சுவில் இருக்கக்கூடிய ஃபாக்ஸ்கான் ஆலையில் ஐபோன் தயாரிப்பு நிறுத்தப்பட்டிருக்கிறது. தொழிற்சாலைகள் மூடப்படுவதால் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி இந்த பொம்மைகளுக்கு டிமாண்ட் இருக்கும் என்று அஞ்சுகிறார்கள். இந்த கோவிட் கட்டுப்பாடுகள் பரந்த அளவில் செங்சூவிலிருந்து குவாங்சு வரைக்கும் இந்த நாடு முழுவதும் கடுமையாக கடைபிடிக்கப்படுவதனால் மக்கள் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து எதிர்ப்பை காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கான எந்த விளைவுகளையும் அவர்கள் சந்திப்பதற்கு தயாராகி வருகிறார்கள். ஆர்ப்பாட்டக்காரர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஆரம்பத்தில் நாங்கள் அரசாங்கத்திற்கு அளித்த அளவற்ற நம்பிக்கையை கொண்டு அவர்கள் மனசாட்சியை மாற்றிக்கொள்ளவில்லை. மக்களினுடைய வாழ்க்கை பாதுகாப்பு மற்றும் அடிப்படை கோரிக்கைகளில் அவர்கள் செவிடர்களாக இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். இன்னொரு புறம் சீனா போருக்கு தயாராகிறதோ என்கின்ற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு போர் வரும்போதோ அல்லது பஞ்சம் வரும்போதோ என்னென்னவெல்லாம் நடவடிக்கைகளை எடுப்போமோ அதற்கான தொடங்குதல்களை சீனா செய்து வருகிறது. ஒரு போர் வந்துவிட்டால் என்ன செய்வார்கள்? அத்தியாவசிய பொருட்களை ரேஷனில் கொடுப்பார்கள். சீனா தனது பொருளாதாரத்தை வெளி உலகத்திற்கு திறந்த போதும் சீர்திருத்தத்தின் போதும் விவசாயம் மற்றும் அன்றாட வளங்களை நிர்வகித்து வந்த கூட்டுறவுகள் என்பது எப்போதோ மறைந்துவிட்டது. 1980s அது முடிந்து விட்டது. ஆனால் சமீபத்தில் அவை மாநில ஊடகங்களால் முன்னிலைப்படுத்தப்படுகிறது, பல்வேறு பிராந்தியங்களில் விளம்பரப்படுத்தப்படுகிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது சீன மக்களுக்கு சும்மா இதையெல்லாம் சீனா செய்யுமா என்கின்ற அச்சம் வந்திருக்கிறது. சீனா போருக்கு தயாராகிறதா அல்லது பஞ்சத்திற்கு தயாராகிறதா அல்லது பொருளாதாரத்தை இறுக்கி பிடித்து கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறதா என்றெல்லாம் மக்கள் கவலை கொள்கிறார்கள். பழைய சீனர்களுக்கு பழங்கள் மற்றும் சந்தைப்படுத்தும் கூட்டுறவுகள் என்பது பழக்கமான ஒன்று. இளைய தலைமுறையினருக்கு இது அந்நியமானது. நீண்ட காலமாக இருந்ததாக சொல்லப்பட்ட அந்த கூட்டுறவுகள் மீண்டும் புத்துயிர் பெற்று அதுவும் கடந்த 2 மாதங்களில் தான் அதிகமாக கொண்டு வரப்படுகிறது. தைவானுடன் போர் இல்லை அப்படின்னு சொல்லி ஜின்பிங் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிடம் G20 மாநாட்டில் குறிப்பிட்டார். இப்போ இல்லை, ஆனால் அதற்கான தயாரிப்பில் அவர்கள் இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது என்கிறார்கள் நிபுணர்கள். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் கூட்டுறவுகளை புதுப்பிப்பது என்பது மிக வேகமாக நடந்து வருகிறது. அக்டோபர் 11 அன்று ஹுபேயில் அடிமட்ட அமைப்புகளை மீண்டும் கட்டி எழுப்புதல் பற்றி ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டது. 1300க்கும் மேற்பட்ட அடிமட்ட அளவில் செயல்படுகின்ற கூட்டுறவுகள் முழு மாகாணத்தையும் அந்த மாகாணங்களில் இருக்கக்கூடிய 4,52,000 மக்களுக்கும் சேவை செய்யும் என்கின்ற வகையில் மீண்டும் கட்டமைக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. கூட்டுறவு சங்கத்தின் பொறுப்பாளர் ஒருவர் இருக்கிறார். அவர் 2025க்குள் மாகாணத்தில் 1.5 மில்லியன் மக்களுக்கு இந்த கூட்டுறவு மூலம் சேவை செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அக்டோபர் 30 அன்று லாஞ்சோவில் இருக்கக்கூடிய கூட்டுறவு நிறுவனம் 24x7 online சேவையில் ஈடுபட்டு குடியிருப்பாளர்களுக்கு தேவையான அனைத்தையும் வழங்கியது என்று சொல்லியிருக்கிறது. அனைத்து சீன விநியோக மற்றும் சந்தைப்படுத்துதல் கூட்டுறவு கூட்டமைப்பின் மூலமாக இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பணியாட்களை சேர்ப்பதற்கும் தொடங்கியிருக்கிறார்கள். 2023 கூட்டுறவு பணியாளராக பணிபுரிவதற்கு எழுத்துத் தேர்வுகளை எழுதுவதற்கு சீன அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இத்துறையில் சேர்வதற்கு இளைஞர்களை தான் அது ஊக்குவிக்கிறது. நவம்பர் 2 அன்று பல பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களுடன் கூட்டுறவுகளின் வளர்ச்சி குறித்து செக்யூரிட்டி டைம்ஸ் செய்தி வெளியிட்டது. சில மாகாணங்கள் மற்றும் நகரங்களில் இருக்கக்கூடிய கூட்டுறவுகளுக்கு குளிர் சங்கிலி தளவாட பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்கக்கூடிய ஸ்னோமேன் குழு இந்த குளிர் சங்கிலி உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு பயிற்சி அளிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக பெருசா ஏதோ திட்டம் போட்டு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குஷாம் குழுமம் ஒரு அரசுக்கு சொந்தமான நிறுவன கிராமத்தை உருவாக்கி அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வருவாயை அதிகரிக்கவும் கிராமங்களுக்கு புத்துயிர் தரவும் பயனுள்ள வழிகளை ஆராய்ந்து வருகிறது. ஜாங் யி அகாங் கமர்ஷியல் பேங்க் என்பது கிராம அளவிலான குழுக்களுடன் ஒத்துழைப்பை அதிகரித்து நிதி உள்ளடக்கத்தை ஆழப்படுத்துவதுடன் விவசாயம் மற்றும் சிறு வணிகங்களின் வளர்ச்சிக்கு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கூட்டுறவு ஏன் திரும்ப வந்தது என்பது குறித்து மக்கள் பலவிதமாக பேசுகிறார்கள். சிலர் திட்டமிடப்பட்ட பொருளாதாரத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது, பஞ்சம் வரலாம் என்று அரசு எதிர்பார்க்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். மற்றவர்கள் பாசிட்டிவாக இது மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும், விவசாயிகளுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். கூட்டுறவின் மறுபிரவேசத்திற்கான காரணத்தை ஒரு பெரிய கண்ணோட்டத்தில் பகுப்பாய்வு செய்யும் சீன மக்கள் ஒரு காலத்தில் கூப்பன்களுடன் தானியங்கள், இறைச்சி மற்றும் பொருட்களை வாங்குவதற்கு வரிசையில் நிற்க வேண்டியதாக இருக்கும். கூட்டுறவில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் மதிக்க கூட மாட்டார்கள். வேண்டுமானால் எடுத்துச்செல், இல்லாவிட்டால் விட்டுச்செல் என்று இருப்பார்கள். மோசமான அந்த அணுகுமுறையை கொண்டிருந்த அவர்களுடைய கொட்டம் எப்போது அடங்கியது என்றால், பின்னாளில் சந்தை பொருளாதாரம் வளர்ந்து வாடிக்கையாளரே ராஜா என்கின்ற நிலைமை வந்தபோதுதான் அவர்களுடைய அசட்டையான கையாளுதல் முடிவுக்கு வந்தது. இப்போது அரசு ஆதரவுடன் வளர்ந்து வருகின்ற இந்த கூட்டுறவு விற்பனை அங்காடிகள் என்பது ஏகபோகத்திற்கு வழிவகுக்கும். இதனால் தனியார் நடத்துகின்ற சிறிய பல்பொருள் அங்காடிகள், குடியிருப்புகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய கடைகள், ஏன் பெரிய பல்பொருள் அங்காடிகள் கூட சந்தையிலிருந்து வெளியேற்றப்படும். இயற்கையாகவே ஒரு பெரிய சதுரங்க ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பெரிய புவிசார் அரசியல் ஆலோசனைகள் இருக்கிறது. உள்நாட்டு புழக்கம், ஒருங்கிணைந்த தேசிய சந்தை, கூட்டுறவு ஆகியவை எல்லாம் எதிர்காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய இடர்களுக்கு தயாராகக்கூடிய ஒரு தேசிய உத்தி என்று கூறுகிறார்கள். எளிமையாக சொல்வதென்றால் போருக்கு நாடு தயாரானால் என்ன நடக்குமோ அதெல்லாம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது இல்லாமல் நகரங்களில் கம்யூனிட்டி கேன்டீன்களையும் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மேலோட்டமாக பார்க்கும் பொழுது சந்தை பொருளாதாரத்தின் கீழ் கிராமப்புற மறுமலர்ச்சியை முன்னேற்றுவதற்காக சீன அரசாங்கங்கள் இந்த கூட்டுறவுகளை எல்லாம் புதுப்பித்து வருகிறது என்று தோன்றும். திட்டமிட்ட பொருளாதாரத்திற்கு சீனா திரும்புகிறது என்பது ஒரு மேலோட்டமான சிந்தனையாகத்தான் இருக்கும் என்று மக்கள் கருதுகிறார்கள். ஏனென்றால் மே 2020 முதல் முறையாக சீனத்தினுடைய உள்நாட்டு சந்தையை மையமாக கொண்டு 2 மீட்டிங்குகள், ஒரு அமர்வுகள் நடத்தப்பட்டது. புதிய இரட்டை சுழற்சி மேம்பாட்டு உத்தியை அவர்கள் முன்மொழிந்த போது மக்கள் சீனா உள்முகமாக திரும்பும் என்று கவலைப்பட்டார்கள். இதே போல ஏப்ரல் 2022 ஒருங்கிணைந்த தேசிய சந்தை கட்டுமானத்தை விரைவுபடுத்துவதற்கு சிசிபியினுடைய குழு மற்றும் மாநில கவுன்சில் முடிவு செய்த போது ஒருங்கிணைந்த கொள்முதல் மற்றும் விற்பனை கொள்கையை மீண்டும் செயல்படுத்துவது குறித்து சீன மக்கள் கவலை கொள்கிறார்கள். ஏன் இவ்வளவு இவர்கள் கவலைப்பட வேண்டும் என்று பார்த்தால், சீனா ஏதேனும் ஒரு போரை தொடுக்கும் போது அது தைவானாகத்தான் இருக்கும் என்று இவர்கள் எண்ணுகிறார்கள். அப்போதுதான் மிகப்பெரிய பொருளாதார தடைகளை சீனா எதிர்கொள்ளும் என்று இவர்கள் அஞ்சுகிறார்கள். அப்படி பொருளாதார தடைகளின் மூலம் சீனா துண்டிக்கப்படும் போது எப்படி ரஷ்ய ஜனாதிபதி putin அவர்கள் யுக்ரைன் மீது படையெடுப்பதற்கு 2014 8 வருடங்கள் தனது நாட்டை தயார்படுத்தினாரோ அதே போல ஒரு தயாரிப்பில் தான் சீனா இறங்கி இருக்கிறது என்று மக்கள் கவலை கொள்கிறார்கள். இது குறித்தான உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.